ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். நான் தான் உங்கள் ஜீவிதா முருகன் பேசுகின்றேன். இன்றைய தலைப்பு எதையும் சாதிக்கலாம். வாங்க பார்க்கலாம். ஆசைகள் ஒவ்வொன்றாக எடுத்து செயலாக்க திட்டமிட வேண்டும். ஒரு சமயத்தில் ஒன்றில் மட்டும் கவனம் செலுத்தினால் வெற்றி நிச்சயம். Focussing attention on one thing at a time என்றபடி செயலாற்ற வேண்டும். நிறைவு செய்ய முடியாத பல ஆசைகளை மனதில் வைத்து திணறுவதில் யாருக்கென்ன லாபம்? துன்பம் மட்டுமே. மன அமைதி முதலில் போயிற்று, மனதின் பலம் போயிற்று, நற்குணங்கள் போயின, எரிச்சலும் கோபமும் அடிக்கடி வந்தன, முகத்தில் தெளிவு போய் சோகம் படிந்தது. இதையெல்லாம் ஏன் என்று தற்சோதனை செய்த பின் வெற்றி மட்டுமே கண்டோம். அதன்பின் வந்த லாபத்தை பாருங்களேன். மனம் கலகலப்பாக இருக்கிறது, நெஞ்சில் தைரியம் வந்துவிட்டது, எதையும் சாதிக்க முடியும் என்ற உற்சாகம் மிகுந்தது. மனதில் பொறுமை, அன்பு, கருணை என்ற பல நற்குணங்கள் மிகுந்தன. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைத்துவிட்டது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்களேன், வெற்றி நிச்சயம். எதையும் சாதிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.